நம் வாழ்விற்கு தேவை வசந்தம். அதுபோல் கல்லைவாழ் மக்களுக்கு என்றும் வீசிடும் வசந்தம். கார்த்திகேயனாய் வாழ்வில் ஒளி வீசிடும். ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் போல் கல்லை மக்களின் நினைவில் நித்தமும் உதித்திடும் உதயசூரியன், அது உங்கள் சூரியன். சங்கரா ஆசையின்றி மக்களுக்கு தொண்டு செய்ய பிறந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் எல்லாவற்றிலும் வல்லவர் என்று புகழப்பட்ட
ரம்யா வாசுதேவனூர், சுதா கள்ளக்குறிச்சி 15 லட்சம். வணிக வரித்துறை சார்பாக கோமுகி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம், வேளாண்மை பொறியியல் துறை சார்பாக பெரியசாமி, தந்தை பெயர் பெரியண்ணன், கரும்பு அறுவடை. தொடர்ந்து தாட்கோ நிறுவனம் மல்லிகா, பெருமங்கலம் கிராமம். தொடர்ந்து மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் சார்பாக தொடர்ந்து தோட்டக்கலை மற்றும் அசக்குளத்தூர் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு குழு. மணியம்மையார் ஈவேரா நினைவு விதவை மகள் திருமண நிதி கூட்டுறவு கடன் சங்கம். அதனைத் தொடர்ந்து இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால் வழங்கப்படுகிறது. அனைத்து பன்றியுரை தனித்துணை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம்.
திருமிகு சரண்குமார் IAS அவர்களே, நிகழ்ச்சியினுடைய தொடக்கமாக வரவேற்பு திருமிகு சத்யநாராயணன் அவர்களே, நிகழ்ச்சியில கலந்து கொண்டு வாழ்த்துரை நல்கியிருக்கிற இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் ஆதரவையும் என்றைக்கும் நிரந்தரமாக பெற்றிருக்கிற என்னுடைய அருமை தம்பி கார்த்திகேயன் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய சட்டமன்றத்தினுடைய மூத்த
போதெல்லாம் இந்த ஆட்சிக்கு உறுதுணையாக இருப்பதோடு மட்டுமல்ல மக்களே, உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு யாராவது பிறக்கிற பொழுது இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் தமிழ்ல பேர் வைங்க நான் கேட்டுக்க விரும்புறேன். நம்முடைய தாய்மொழியானது தமிழ் தான். அரசு நிகழ்ச்சியின் மூலமாக நான் கேட்க விரும்புவது, உங்கள் பிள்ளைகளுக்கு தமிழ் பெயர் வைங்க. ஏன்னா நாம அனைவரும் தமிழர்கள். நம்ம வீட்டு பிள்ளைகள தமிழ் தான் பேர் வைக்கணும். அதை விட்டு இஷு உஷு எல்லாம் வடமொழிகள். தமிழ் பெயர் வைக்கணும். இப்ப என் பேர் என்ன? தமிழ் பெயர் தானே. வேலுன்னு பேர் வச்சுக்கிறாங்க, தமிழ் பெயர் தானே. கார்த்திகேயன் வச்சுக்கிற தமிழ் பெயர் தானே. எங்களெல்லாம் தாண்டி சக்கரவாரி சட்டம் ஒன்று உச்சத்துக்கே போட்டார். அவர் பேர் உதய சூரியன் பேர் வச்சுக்கிறார், தமிழ் பேர் தானே.
அதனால் உங்கள் வீட்டிலே பிறக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் தமிழ் பெயர் வையுங்கள். நம் தாய்மொழியான தமிழ் பெயர் வைத்ததுதான் நம்முடைய குடும்பத்துக்கு பெருமை. அது ஏன் நான் இந்த மகளிருக்கு சொல்றேன்னு சொன்னாக்கா, உங்க வீட்டுக்காரன் குழந்தை பிறந்து அல்லது உனக்கு பேரன் பிறந்து ஏதாவது ஒரு இஷ்யூ உஷ்ஷுன்னு வச்சான்னு வச்சுக்க, என்னையா பேர் வைக்கிறது? நம்ம தாய்மொழியான தமிழ் பேர் வையான்னு சொல்லு, தமிழ் பெயர் வைங்க, அதுதான் நாட்டுக்கு நலன் என்று சொல்லி என்றைக்கும் திராவிட மாடல் ஆட்சி அண்ணன் மு.க. ஸ்டாலினுக்கு உற்ற துணையாக இருந்து நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு உரையை நான் நிறைவு செய்கிறேன்.